உலகில் உயிரோடு இருக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களையும் நேசித்தவர் பாரதியார். பாரதியாருக்கு 2 பெண் குழந்தைகள் உண்டு, உங்களுக்கு தெரியும். மூத்த பெண்ணின் பெயர் தங்கம்மாள், இரண்டாவது பெண்ணின் பெயர் சகுந்தலா. அந்த சகுந்தலா பாரதியாரின் மறைவுக்கு பின்பு என் தந்தை பாரதியார் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் பாரதியாரை பற்றி பல செய்திகள் குறிப்பிடுகிறார். அதில் முக்கியமான ஒரு செய்தி, பாரதியார் ஒரு கசாப்பு கடைக்கு சென்று அங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் கறியாக வெட்டப்படக்கூடிய ஒரு ஆடை அந்த கசாப்புக்காரனிடம் விலையை கொடுத்து, இந்த ஆட்டின் விலை என்ன, நீங்கள் இந்த ஆட்டை வெட்டி விற்றால் உங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்று கேட்டு அந்த பணத்தை அவர் தன்னுடைய கையிலிருந்து அந்த கசாப்பு கடைக்காரனிடம் கொடுத்து, இந்த ஆட்டை வெட்டி விடாதே என்று ஆட்டை தன்னுடைய தோளோடு அணைத்துக் கொண்டு அந்த ஆட்டோடு வீட்டுக்கு வந்து விடுகிறார். வீட்டிற்கு வந்ததற்கு பின்பு இந்த ஆட்டை நாம் எப்படி கூப்பிடுவது என்று யோசித்து அந்த ஆட்டுக்கு ராதா அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறார். அந்த ஆட்டை எப்ப கூப்பிட்டாலும் ராதா இங்க வா, ராதா இங்க வா அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டை அவர் கூப்பிடுறார். அந்த ஆட்டை பாராட்டி, ராதாவினுடைய குணாதிசயங்களை பாராட்டி அவர் ஒரு கவிதையும் எழுதியிருக்கிறார். என்றால் மனிதர்களை மட்டும் நேசிக்காமல் இந்த பூலோகத்தில் பிறந்த ஒரு மனிதன் மற்ற விலங்குகளையும் மனிதனைப் போலவே நேசித்திருக்கிறான் ஒருவன் என்று பார்க்கின்ற பொழுது பாரதியினுடைய உலகளாவிய பார்வை நமக்கு தெரிய வரும். பாரதியார் சொன்னார், தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு. அது தமிழர்களுக்கு மட்டும்தான் சொன்னாரா? இந்தியர்களுக்கு மட்டும்தான் சொன்னாரா? உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்குமே அது பொருந்தக்கூடியது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை கும்பிட்டு இருக்கிறாங்க. இந்து மதத்துல பல்லாயிரம் தெய்வங்கள் இருக்கிறது. அதனால இந்து மதத்தில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து பாரதியார் கேள்வி கேட்கிறார், 1000 தெய்வம் உண்டென்று இங்கு காணும் அறிவிலிகாள் பல்லாயிரம் வேதங்களும் அறிவு ஒன்றே தெய்வம் என்று சொல்கிறது. எனவே அறிவே தெய்வம் என்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்மளுடைய அறிவுதான் தெய்வம் என்று இந்த உலகத்திலே எந்த கவிஞனும் இதுவரை சொன்னதில்லை. பாரதி அளவுக்கு ஓரளவு புகழ் பெற்றவர்கள் ஷேக்ஸ்பியர், ஷெல்லி இவர்களெல்லாம் ஓரளவு பாரதி அளவுக்கு புகழ் பெற்றார்களே ஒழிய அவர்கள் மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருந்தது.
ஷேக்ஸ்பியரை பற்றி எழுதுகின்ற பொழுது ஆங்கில பத்திரிகைகள் பல அவர் ஒரு காட்டுக்கு வேட்டையாட சென்று ஒரு மானை பிடித்து விட்டு வந்து விட்டார் என்பதற்காக அவரை மான் திருடி என்று தலைப்புச் செய்தியில் போட்டு ஷேக்ஸ்பியரை அசிங்கப்படுத்தினார்கள். ஆனால் பாரதியாரை அவர் உயிருள்ள வரையிலும் சரி, அவர் இறந்த பின்பும் சரி, இதுவரை பாரதியாரை பற்றி தரக்குறைவாக ஒரு வரி எழுதுவதற்கு கூட உலக அளவில் எந்த பத்திரிகையும் முன்வரவில்லை. அப்படியானால் பாரதிக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பெயரும் புகழும் இழைத்திருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பாரதியாரைப் போல ஒரு கவிஞன் இந்த உலகத்தில் யாரையும் பார்க்க முடியாது.